புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்ப ராசியுடனும் எங்கள் குருதேவர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் மகாபாரதத்திலிருந்து கலியுக மக்கள் தங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை எப்படி கையாள வேண்டும் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம் வாழ்வில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நிறைய வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். வாய்ப்புகளின் முக்கியத்துவம் தெரியாமல் உதறி தள்ளிவிடுகிறோம். அல்லது கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தாமல் கர்வத்தினாலும் பொறாமையாலும் அலட்சியத்தோடு தவறாக செய்துவிடுகிறோம். மகாபாரதத்தில் அர்ஜுனன் கர்வத்துடன் இருக்கும் துருபதனை நேருக்கு நேர் எதிர்த்து போரிட்டு வெற்றி பெறுகிறான். ஆனால் மறைமுகமாகவும் தன் கூடவே இருக்கும் துரியோதனனின் கர்வத்தை அடக்கி வெற்றி கொள்கிறான். இந்த இரண்டு தரப்பிலும் கிடைத்த வெற்றி சரியான வாய்ப்பை சரியான தருணத்தில் வீரத்தோடும் விவேகத்தோடும் எப்படி செயல்படுத்தினான் என்பதை பற்றி தான் இன்று நம்ம பார்க்க போறோம்.
பாண்டவர்கள் கௌரவர்களின் அரங்கேற்ற விழா இனிதே முடிவடைந்தவுடன் துரோணாச்சாரியார் அவர்களின் அஸ்திர பயிற்சியைக் கண்டு மனமகிழ்ந்து தனது மாணவர்களிடம் எனக்கு தகுந்த குருதட்சிணை தர வேண்டும் என்று கூறினார். துரோணாச்சாரியார் உள்ளத்தில் ஒரு எண்ணம் ஆழ்ந்து புதைந்திருந்தது. தற்பெருமையே வடிவெடுத்திருந்த துருபத மன்னனின் கர்வத்தை அடக்க வேண்டும் என்றும் தான் துருபத மன்னனிடம் அவமானப்பட்டதற்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்றும் எண்ணி இதுதான் சரியான தருணம் என்று கருதி மாணவர்களிடம், நீங்கள் பாஞ்சால நாட்டின் மன்னனான துருபதனை போரில் வெற்றி பெற்று அவனை உயிருடன் பிடித்து வர வேண்டும், இதுவே நீங்கள் தரும் உயர்ந்த குருதட்சிணை என்று கூறினார். துரோணர் எல்லோரிடம் சொன்னாலும் அவரது முழு நம்பிக்கை அர்ஜுனன் மேல்தான் இருந்தது என்று சூட்சமமாக புரிந்து கொண்ட துரியோதனன் குருவிடம், எங்களிடம் நம்பிக்கை இல்லையா குருதேவா? பாண்டவர்கள் வர வேண்டாம், நாங்கள் போய் துருபதனை வென்று வருகிறோம் என்று கூறினார். பாண்டவர்களும் இதை ஏற்றுக்கொண்டனர். இதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, கௌரவர்களின் கர்வத்தை அடக்க வேண்டும் என்று அர்ஜுனன் எண்ணினான். ஏனென்றால் துருபதனை சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. அவன் தன் குரு துரோணாச்சாரியிடம் படித்தவர் என்பதாலும் அவரது வீரத்தை தெளிவாக அர்ஜுனன் அறிந்து வைத்திருந்தான். இரண்டாவது, ஒருவேளை கௌரவர்களின் சேனை தளர்வுற்று போனால் தான் சேனுடன் சென்று துருபதனிடம் போரிட வேண்டி வரும் என்று யூகித்து வைத்திருந்தான். அதனால் தன் சகோதரனுடன் நாட்டின் எல்லையில் தங்கிவிட்டான்.
உடனே கௌரவர்கள் அனைவரும் தங்கள் குரு துரோணரை வணங்கி விடைபெற்று கொண்டும் சதுரங்க சேனையோடும் சிங்கம் என இடிமுழக்கம் செய்து கொண்டும் பாஞ்சால நாட்டை அணுகி முற்றுகையிட்டனர். தன் நாட்டை முற்றுகையிட்டதை அறிந்த துருபதன் வெஞ்ஞான ரதத்தில் ஏறி போரிட தயாராக வந்தான். அவனுக்கு துணையாக அவன் சகோதரர்களும் வந்தனர். துருபதன் தேரில் ஏறி பல இடங்களில் சுற்றித் திரிந்து போர் செய்தான். இதனை கண்ட கௌரவர்கள் பல துருபதர்கள் இருப்பதாக எண்ணும் அளவுக்கு அவன் போரிட்டான். துருபதனின் பாணங்கள் விரைந்து வந்து கொண்டிருந்தன. பெரிய சப்தம் ஆகாயத்தில் கிளம்பியது. துரியோதனன், விகர்ணன், சுபாகு, துச்சாதனன் ஆகியோர் கோபம் கொண்டு மலையை போன்று அம்புகளை பொழிந்தனர். கௌரவர்கள் துருபதனை வெற்றி பெற முடியவில்லை. கௌரவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டனர். உடனே பாண்டவர்கள் துரோணரை வணங்கி அவரிடம் அனுமதி பெற்று செல்லும் போது துரோணர் கூறினார், நீங்கள் உங்களுக்கு தேவையான சைன்யத்துடன் செல்லுங்கள் என்று கூறினார். அதற்கு அர்ஜுனன், என்னோடு ரதத்துடன் யாரும் வரக்கூடாது என்று கூறினான். அதற்கு யுதிஷ்டிரன் சொன்னான், நாம் ஐந்து பேரும் செல்வோம். அதற்கு அர்ஜுனன், சைனியர்கள் வேண்டாம் என்று கூறி, அண்ணா, யுதிஷ்டிரனான நீயும் நானும் ரதத்தில் இருப்போம். குதிரைக்கு முன்னால் பீமன் அண்ணா நடந்து செல்ல வேண்டும். நகுலனும் சகாதேவனும் ரதத்தின் சக்கரத்திற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் முதலில் எதிரிகள் சக்கரத்தை தான் தாக்குவார்கள். ரதத்தில் தான் எல்லா ஆயுதங்களும் இருக்கும். ரதம் உடைந்து போனால் ஆயுதங்களை எடுக்க முடியாமல் போகும். அதனால் அர்ஜுனன் இரண்டு பேரையும் சக்கரத்திற்கு காவலாக வைத்தான். குதிரைக்கு ஒன்றும் ஆகாமல் இருக்க பீமன் அண்ணா இருக்கட்டும், உங்களுக்கு ஒன்றும் ஆகாமல் இருக்க நான் உங்களுடனே இருப்பேன் என்று கூறினார். பீமன் தன் கதைகளை எடுத்துக்கொண்டு படைகளுக்கு முன்னே சென்றான். ஆரவாரத்துடன் இருக்கும் பாஞ்சால சேனைக்குள் பீமன் புகுந்தது பெரிய கடலில் முதலை புகுந்தது போல் அந்த காட்சி இருந்தது. துருபதனுக்கும் அர்ஜுனனுக்கும் கடும் போர் மூண்டது. அர்ஜுனன் அம்புகளால் மேகங்களை மறைத்து எங்கும் இருள் சூழும்படி செய்தான். பாஞ்சாலர்கள் கூக்குரலிட்டார்கள். சிறந்த வீரனான துருபதனையே வியக்கும் அளவுக்கு அர்ஜுனன் போரிட்டான். எப்படி என்றால், அர்ஜுனன் எப்பொழுது அம்புராத்தோணியிலிருந்து பாணத்தை எடுத்து அடுத்தடுத்து அம்பை எய்துகிறான் என்பதை துருபதனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவனின் வீரத்தைக் கண்டு திகைத்து நின்றான் துருபதன். துருபதன் அம்பு விடுவதற்கு முன்பே துருபதனின் அம்புரா துணி பாணங்கள் எல்லாம் போய்விட்டது. அம்புரா துணி அம்பு எல்லாம் போய்விட்டது என்று பார்ப்பதற்குள் அர்ஜுனன் வாளோடு துருபதனின் ரதத்திற்குள் நின்று கொண்டிருந்தான்.
மின்னல் வேகத்தில் போரிட்ட அர்ஜுனனை பார்த்து துருபதனுக்கு கோபம் வரவில்லை. ஏனென்றால் இதுவரைக்கும் இப்படி ஒரு வில்லாற்றலை கண்டிராத துருபதன் வில்லுக்கு விஜயனின் வீரத்தில் மயங்கி மனதிற்குள் தனக்கு ஒரு மகள் இருந்தால் இவனுக்கு தான் மணமுடித்துக் கொடுப்பேன் என்று எண்ணும் அளவிற்கு அவனது வீரத்தின் வெளிப்பாடு இருந்தது. தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டான் துருபதன். இதற்கிடையில் பீமன் பாஞ்சால நாட்டில் புகுந்து அனைத்தையும் அழிக்க எண்ணினான். அப்போது அர்ஜுனன், அண்ணா, இந்த பாஞ்சால நாட்டு மன்னன் நம் குருவிற்கு நண்பன். அவன் நாட்டை அழிக்க வேண்டாம். நாம் குருவின் குருதட்சணை பொருட்டே துருபதனை பிடித்து போகின்றோம் என்று கூறினான். அர்ஜுனன் துருபதனை துரோணர் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தினார். அப்போது துரோணாச்சாரியார் துருபதனை பார்த்து, பாஞ்சால நாட்டு மன்னா, இளமை பருவத்தில் நீயும் நானும் நண்பர்கள். ஆசிரமத்தில் நாம் அன்புடனும் நட்புடனும் ஒன்றாக விளையாடினோம். அந்த நட்பை இப்போது நான் மறக்கவில்லை. முன்பு நீ மன்னனாக இருந்தபோது என்னை அவமானம் செய்து அனுப்பிவிட்டாய். நான் அவ்வாறு செய்ய மாட்டேன். அரசனாக இல்லாதவன் அரசனுடன் நட்பு கொள்ள முடியாதல்லவா? எனவே எனக்கு கிடைத்த ராஜ்யத்தில் நான் பாதி நாட்டை உனக்கு தருகிறேன். நான் இப்பொழுது கூட உனது நண்பனாக இருக்க விரும்புகிறேன் என்று துரோணாச்சாரியார் கூறினார். இதில் வியாசர் பெருமான் அழகாகவும் சூட்சமமாகவும் துரோணரின் கூற்றை பதிவு செய்திருக்கிறார். என்னவென்றால், துரோணர் உன் ராஜ்யத்தில் பாதி நான் எடுக்கிறேன் என்று சொல்லவில்லை, எனக்கு கிடைத்த முழு ராஜ்யத்தில் பாதி உனக்கு தருகிறேன் என்று கூறியதுதான். இதை கேட்ட துருபதன் துரோணாச்சாரிடம் நிபந்தனைக்கு வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டான். பின்பு துருபதன் மாகந்தி, காம்பல்யம் போன்ற நகரங்களை உருவாக்கி கங்கையின் தென்கரையில் உள்ள நாட்டை ஆளத் தொடங்கினான். துருபதன் நண்பனாக ஒப்புக்கொண்டு துருபதன் திரும்பி வந்தாலும் துரோணரால் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை மறக்க முடியவில்லை. இதற்கிடையில் துரோணர் அர்ஜுனனிடம் ஒரு வரம் கேட்கிறார். என்னவென்றால், உரிய காலம் வரும்போது உன்னோடு சண்டை போட வேண்டும் அர்ஜுனா, இது நடக்குமா என்று அர்ஜுனனிடம் கேட்கிறார். அதற்கு அர்ஜுனன், பகவான் நினைத்தால் நடக்கும் குருவே என்று கூறி பதிலளித்தார். இனி வரும் சுவாரஸ்யமான நிகழ்வை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.
வாழ்த்தவாக. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம துரோணாச்சாரியார் குரு தட்சிணை கேட்டு தன்னுடைய மாணவர்களை துர்பதனோட போர் செய்ய அனுப்புகிறாரு. துர்பதனை வெல்றதுக்காக அனுப்புகிறாருன்னு சொல்லலாம். இது முழுக்க முழுக்க தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய தேவை, தன்னுடைய சுயநலத்துக்காக அவர் பண்ணுறனால அவர் குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தையே வந்து இழக்கிறார். ஏன்னா அவர் சொல்லி கொடுத்த கல்வி, அவர் சொல்லி கொடுத்த ஞானம், அவர் சொல்லி கொடுத்த வித்தை எல்லாமே தன்னுடைய சுயநலத்துக்காக அவர் இந்த இடத்துல பயன்படுத்திடுறார். இதே போல் இன்னைக்கு பல நிறுவனங்கள் இல்லை அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பல இலவச அறிவிப்புகளை நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த பொருள் வாங்கினா இது இலவசம், இவங்களுக்கு ஓட்டு போட்டால் இதெல்லாம் இலவசமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதில் யாருக்கு ஆதாயம் இருக்குது அப்படின்னா, எப்படி துரோணாச்சாரியார் வந்து இந்த கலைகளெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அது மூலமாக ஒரு நாட்டை வெல்ல நினைத்தாரோ, அதே மாதிரி இந்த இலவசங்களெல்லாம் கொடுத்து அவங்க இது மூலயமா ஆதாயம் தேட நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது வியாபாரிகளுக்கும் பொருந்தும், அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும். இப்போ இதை வியாபார நோக்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு பொருட்கள் வெளியில் வருது. இப்போ நூறு கௌரவர்கள், அஞ்சு பாண்டவர்கள். இதில் மூணு தான் வந்து சிறந்து விளங்கின ஒரு பொருட்களாக இருக்குது. அதாவது அர்ஜுனன், பீமன், துரியோதனன். மற்ற யாருமே வந்து அந்தளவுக்கு மேலே வரல, அதாவது தரமான பொருளாக இல்லைன்னு சொல்லலாம். இதுதான் இன்னைக்கு வியாபார ரீதியான ஒரு நிலையாகவும் இருக்குது. அதே மாதிரி அரசியல்வாதிங்க கிட்டேருந்து வர அரசியல் கட்சிகள் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் கட்சிகள்லேருந்து வர அரசியல்வாதிகளும் இன்றைக்கி இதே நிலைமை தான். ஒரு ரெண்டு மூணு பேர் தான் நல்லா இருக்காங்களே தவிர மற்ற யாருமே நல்லா இல்லை. அதாவது தரமற்றது தான், தரமற்ற நிலையில தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஸோ நம்ம என்றைக்குமே வந்து சுயநலத்திற்காக இருக்கிறவங்க கிட்ட எக்காரணத்தை கொண்டும் போகக்கூடாது. அப்படி போனோன்னா துரோணாச்சாரியார் மாதிரி தான் பையனுக்காக அவ்வளோ பண்ணியும் அவருடைய நிலைமை கடைசி வரைக்குமே வந்து அவரால் நிம்மதியாக இருக்க முடியல, அவர் பையனும் நிம்மதியாக இல்லை. அதே தான் மக்களை ஏமாற்ற நினைக்கிற அரசியல்வாதிகளும் நிம்மதியாக இருக்க முடியாது, வியாபாரிகளும் நிம்மதியாக இருக்க முடியாது, பொருட்களை தயாரிக்கிற நிறுவனமும் நிம்மதியாக இருக்க முடியாது. அதே மாதிரி அவங்கக்கிட்ட இருந்து வ வெளியில் வர பொருட்களும் சரி, அரசியல் வா வாக்குறுதிகள் இல்லை மக்களும் சரி, அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிற மக்களும் சரி நிம்மதியாக வாழ முடியாது அப்படிங்கிறது வந்து இதில் ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. ஏன்னா கௌரவர்களும் நிம்மதியாக இல்லை, பாண்டவர்களும் நிம்மதியாக இல்லை, துரோணாச்சாரியரும் நிம்மதியாக இல்லை. அவர் குரு என்ற ஸ்தானத்தையுமே இழந்துடுறார். எப்பவுமே நல்லது பக்கம் இருப்போம், சுயநலம் இல்லாதவர்களோட துணைக்கு நின்று அவங்கள நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். புவிவாழ்த்தவாக ஆனந்தம் ஆத்மா.